அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய எல்லாமும் பெயரால் துவங்குகிறேன் அருமை நாயகம் மொஹம்மது அலேஹி வசல்லம் அவர்களின் மீதும் நர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிற ஈமானிய இஸ்லாமிய சொந்தங்கள் செயல்படுக்கிற சகோதர சமயத்தினுடைய நெஞ்சங்கள் இங்கே குழுமி இருக்கும் மேடையிலே பங்கேற்றிருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள் இஸ்லாமிய அமைப்புகளின் பிரதிநிதிகள் கூட்டமைப்பினுடைய அன்பு சார் உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய ஆரம்பமான அசலாமோ அழைக்கும் புதிதாக மத்திய அரசால் ஒன்றிய அரசால் நிறைவேற்றப்பட்டிருக்கிற சீர்திருத்த சட்டத்திற்கு எதிராக அநேகமாய் இந்தியா முழுக்க முஸ்லிம்கள் தெருவிலே இறங்கி போராட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் பெற்ற காலத்தில இருந்து இந்த பதினைஞ்சு வருஷமா நாங்க வீதிக்கு வந்த மாதிரி இதுக்கு முன்னாடி எப்பவுமே வரல சுமார் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக இஸ்லாமியர்களை வஞ்சிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு ஆட்சியை பிடித்திருக்கிற ஒரு அரசு பொதுச்சிவின் சட்டத்தின் போது சிஏஏவின் போது என்ஆர்சியின் போது முத்தலாக் சட்டங்களின் போது இன்றைக்கு கடைசியாக வகுப்பின் போது முஸ்லிம்களை வீதிக்கு இழுக்கிற நன்றாக சொன்னால் அவர்களை வம்புக்கு இழுக்கிற வேலையை ஒன்றிய அரசு செய்திருக்கிறது கடைசி வெற்றியை அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு தருவான் தர வேண்டும் ரப்ப அருள் அன்பால் அவர்களை வகுப் என்றால் என்ன நான் லேசாக சொல்லி நிறைவுபடுத்தி விடுவேன் ஒக்கஃப் அருவியில் இந்த வார்த்தைக்கு ஸ்டாப்னு அர்த்தம் நிறுத்துதல் ஒக்கூஃப் அப்படின்னா ஸ்டாப் ஏன் ஸ்டாப் தெரியுமா ஒரு தடவை ஒரு சொத்தை அல்லாஹவர்க்கு என்று எழுதி வைத்துவிட்டால் வேற யாருக்கும் உரிமை இல்லாமல் ஸ்டாப் ஆகிவிடும் அது அல்லாஹவிற்கு என்று ஆகிவிடும் வேறு யாரும் அந்த சொத்தை உரிமை கொண்டாட முடியாது அதை விற்க முடியாது அதை வாங்க முடியாது அதை அன்பிப்பு செய்ய முடியாது அதை வாரிசு சொத்தாக யாரும் எந்த பரம்பரையும் அனுபவிக்க முடியாது என்றால் பொதுமக்களின் உபயோகத்தில் இருந்து உரிமையிலே இருந்து படைத்தவனுக்கு அது சேர்ந்து விட்டது நீங்கள் இப்போது புதிய சட்ட திருத்தின் மூலம் கை வைப்பது எங்கள் சொத்தை மட்டுமல்ல அல்லாகுவிடம் திருடுகிற அயோக்கியர்கள் நீங்கள் அதனால் தான் இஸ்லாமிய சமுதாயம் வெகு நெழுகிறது முன்னாலே பேசியவர்கள் சொன்னது போல் பதினஞ்சு வருஷமாக இருந்தால எத்தனை எத்தனை கொடுமைகளை இந்தியாவிலே வாழுகிற முஸ்லிம் சிறுபான்மை சமூகத்தின் மீது திணித்திருக்கிறீர்கள் செய்ய வரும் போது நாங்கள் பட்டபாடு பாடு என்ஆர்சிக்காக வேண்டி நாங்கள் வீதி வீதியாய் போட்ட முழக்கம் எங்களின் உயிரினும் மேலான சரிய சட்டத்திலே கை வைத்து அதை திருத்துவதற்கு தொடர்ந்து முயற்சிக்கிற உங்களுக்கு சொல்லுகிறோம் அல்லாஹுவின் சரியத்து ஒருபோதும் மாறாது ஒருபோதும் மாறாது மாற்ற விடவும் மாட்டோம் நீங்கள் கை வைத்திருப்பது வகுப்பு சட்டம் அல்ல அல்லாஹுவின் சட்டம் நீங்கள் திருத்தம் கொண்டு வர நினைப்பது அரசியல் அமைப்பு சட்டம் அல்ல அண்ணலம் பெருமான் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லி தந்த எழுதி தந்த வாக்காகவும் வாழ்வாகவும் விட்டு சென்ற சட்டம் அதிலை கை வைப்பது உங்களால் அல்ல எந்த கொம்பனாலும் முடியாது ஆயிரத்தி நானூறு வருஷமாக எங்களுக்கு என்று ஒரு ஷரியர் இருக்கிறது அந்த திருத்தப்படவில்லை அந்த மாற்றப்படவில்லை மாற்றத்திற்கான அவசியமும் வரவில்லை நாங்கள் ஏதோ இஸ்லாமிய சட்டத்தை நீங்கள் கை வைத்து விட்டீர்கள் என்பதற்காக மட்டும் போராடவில்லை இந்தியாவின் அரசியல் அமைப்பையும் நீங்கள் கை வைத்து சிதைத்திருக்கிறீர்கள் இந்த சட்டம் இந்தியாவினுடைய கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது அரசியல் அமைப்புக்கு எதிரானது கவுன்சிலர்ல இருந்து ஜனாதிபதி வரைக்கும் எல்லாரும் பதவி ஏற்கிற போதும் பதவி பிரமாணம் பதவி பிரமாணம் எடுக்கிற போதே என்ன சொல்லணும் தெரியுமா தன் பெயரை சொல்லி இன்னாராகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நிபந்தனைகள் சொல்லுவார்கள் இந்தியாவின் இறையாண்மைக்கும் இந்தியாவின் மதச்சார்பின்மைக்கும் இந்தியாவின் ஜனநாயகத்திற்கும் நான் ஊறு விளைவிக்க மாட்டேன் எதிராக நடக்க மாட்டேன் பஞ்சாயத்து இருந்து பாரத வரைக்கும் இந்த மூன்றையும் ஒத்துக்கொள்ள வேண்டும் இறையாண்மை மீற மாட்டேன் மதச்சார்பற்றவனாக இருப்பேன் ஜனநாயகத்தை பாதுகாப்பேன் இந்த மூனையும் சொன்ன இந்த ஒன்றிய அரசின் இன்றைய பிரதிநிதிகள் கிட்டத்தட்ட மூணையும் காத்துல இறையாண்மை கேலிக்குள் ஆக்கி இருக்கிறது மதச்சார்பின்மை சந்தி சிரிக்கிறது இந்த நாடு மதச்சார்பின்மையில் இல்லை என்பதற்கு வீதிக்கு வந்து திரண்டு கூட்டம் ஒரு அடையாளம் ஜனநாயகம் கேலி தாக்கப்படுகிறது அந்த அடிப்படையில் இந்தியாவினுடைய அரசியலமைப்பின் பெருமை என்ன தெரியுமா அது கொண்டிருக்கிற செக்யூலரிசம் செக்யூலரிசம் என்றால் என்ன அரசுக்கு மதம் கிடையாது அரசு இந்து அல்ல முஸ்லிம் அல்ல அரசு கிறிஸ்து அல்ல அரசுக்கு மதம் இல்லை அதுதான் இந்தியாவின் அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்பு என்பது செக்யூலரிசம் இன்றைக்கு அதை குளி தோண்டி புதைக்கும் விதமாகத்தான் வகுப்பு திருச்ச சட்டம் வந்திருக்கிறது எதனால் எதிர்க்கிறோம் என்று எனக்கு முன்னாலே பேசிய பல்வேறு அமைப்புகளை சார்ந்த பிரதிநிதிகள் சொன்னார்கள் நானும் ஒன்றிரண்டை அது எவ்வளவு வீரியமானது என்பதை உங்களுக்கு உணர்த்துவதற்காக சொல்ல வேண்டும் யாராவது இப்போ அல்லாவுக்காக வக்குவுக்கு ஏதாவது எழுதி வைக்கிறீங்கன்னு வைங்க ஒரு ஒரு ஏக்கர் இடம் வேணாம் ஒரு சென்ட் இடம் நான் அல்லாஹுக்காக எழுதி வைக்கிறேன்னு எழுதனா இப்ப புதுசா கொண்டு வந்திருக்கிற மத்திய அரசினுடைய திருத்த சட்டம் சொல்லுது அதுக்கு ஒரு பத்தனை ரெடி பண்ணணும் அந்த பத்திரத்துல நான் எழுதி கொடுக்கிறேன்னு நீங்க எழுதுவீங்கல்ல எழுதுற நீங்க அஞ்சு வருஷம் முஸ்லீமா இருந்து வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறீங்கன்னு ப்ரூஃப் பண்ணணும் அப்பதான் இனிமேல் வாக்குப்பே செய்ய முடியும் அல்லாஹ் வாக்குவார் நான் எதுக்கு உங்ககிட்ட வந்து அல்லாவுக்கு எழுதி வைக்கிறதுக்கு நான் அஞ்சு வருஷம் முஸ்லீமா இருந்தேன்னு நான் ஏன் ப்ரூஃப் பண்ணணும் கோவிலுக்கு நிலம் வழங்குவவர்கள் நாங்கள் தெளிவாக இஸ்லாமிய அமைப்புகளெல்லாம் கூடியிருக்கிற இந்த சபையில் சொல்லுகிறேன் இந்த நாட்டின் பெரும்பான்மை இந்துக்கள் எங்களின் சகோதரர்கள் அத்தனை பேரும் எங்களின் சகோதரர்கள் எங்களுக்கும் அவர்களுக்கும் பகை இல்லை நாங்கள் அண்ணன் தம்பி உறவிலே வாழுகிறோம் வாழுவோம் வாழ விரும்புகிறோம் விடாமல் தடுக்கிற பாசிஸ்டுகளை வெகுஜன இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு கோவிலுக்கு இடம் தருபவன் நம்ம அஞ்சு வருஷம் இந்துவாக இருந்ததை ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஒரு ஒரு தேவாலயத்திற்கு ஏதாவது எழுதி வைக்க விரும்புகிற ஒரு கிறிஸ்டின் அவன் வந்து அஞ்சு வருஷம் நான் கிறிஸ்டின் இருந்தேன்னு சொல்ல வேண்டியது இல்லை ஆனால் இப்போது கொண்டு வந்திருக்கிற மத்திய அரசினுடைய வக்குவு திருத்த சட்டத்தில் அல்லாஹ்வுக்காக நீங்கள் எதையாவது எழுதி வைப்பதாக இருந்தால் அஞ்சு வருஷம் நீ முஸ்லீமாய் இருந்தேன்னு ப்ரூஃப் பண்ணணுமா அப்படி ப்ரூஃப் பண்ணது மட்டும்தான் எழுதி வைக்க முடியும் இல்லாவிட்டால் உங்களுடைய வகுப்பு செல்லாது என்று ஒரு சத்தம் இந்த நாட்டில் யார் கேட்டான் தேவை முத்தலாக்கு கொண்டு வந்தப்ப சொன்னீங்க முஸ்லிம் பெண்களை நாங்கள் காப்பாற்றுகிறோம் என்று கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்தை உங்களிடத்தில் கேட்டது யார் யாருமே கேட்கலையே வழக்கம் போல சில புர்காக்கள் நாங்கள் இந்த சட்டத்தை வரவேற்கிறோம்னு பார்த்திருப்பீங்க அதுல வந்து முத்தலாக்கு தடை வந்த உடனே ஒரு பொம்பளை வந்து கையை தூக்கிட்டு இந்த பொம்பளைக்கு பேரு சக்கியான்னு பேரு ரொம்ப அருமையான சட்டம்னுச்சு போன வாரம் பேட்டி கொடுத்துருக்கு நானே நடுத்தருவுல நிக்கிறேன்னு வருமா இல்லையா நீங்கள் எந்த மாதிரி குல்லா போட்ட முஸ்லிம்களை கொண்டு வந்து ஆதரவு செய்வீர்கள் என்று எங்களுக்கு தெரியும் எல்லா இடத்திலையும் பத்து கருப்பு ஆடு இருக்கும் அப்படி ஒரு பத்து கருப்பு ஆடும் பத்து முருக்காக்களும் உங்கள் சட்டத்தை ஆதரவு தெரிவிக்கலாம் ஒன்பது சதவீத முஸ்லிம்கள் உங்கள் சட்டத்தை ஏற்கவில்லை சந்தேகம் வரலாம் கவர்மெண்ட் அவங்க கையில அதிகாரம் அவங்க கையில ராணுவம் அவங்க கையில சட்டம் இயற்றுவதும் அதை செயல்படுத்துவதும் அவங்க கையில நாம இந்த மாதிரி உக்கடத்துல ஒண்ணு கூட்டிட்ட மட்டும் சட்டம் வாபஸ் ஆயிருமான்னு நீங்க நினைக்கலாம் தொடர்ந்து போராடினால் அடிக்க அடிக்க அம்மியும் நகரும் அமித்ஷாவும் நகருவார் நடக்க முடியும் அதாவது தொடர்ந்து தொடர் போராட்டத்தில் தொடர் போராட்டத்தில் வெற்றி கிடைக்கும் என்று இந்த நாட்டில் நம்மை புரிய வைத்தவர்கள் ஹரியானாவர் என்னுடைய பஞ்சாபினுடைய விவசாயிகள் எப்படி போராடுனாலும் உங்களுக்கு தெரியும் வருஷ கணக்குல போராடினா நம்மளை மாதிரி வரல குழந்தை ஊட்டியா கூட்டிட்டு வந்தான் மனைவி கூட்டிட்டு வந்தான் டிராக்டர் ஓட்டிட்டு வந்தான் மாடெல்லாம் கூட்டிட்டு வந்தான் விவசாயி திரும்ப போமான் போலீஸ் வச்சு அடிச்சாச்சு ராணுவத்தை வச்சு அடிச்சாச்சு டிராக்டர் போற பாதையெல்லாம் மூடியாச்சு என்னென்னவெல்லாம் செய்யணுமோ அவ்வளவும் செஞ்சாச்சு அவன் ரெண்டு முடிவோட வந்தான் ஒண்ணு எங்களுக்கு எதிராக போடப்பட்டிருக்கிற சட்டத்தை வாபஸ் வாங்க இல்லாட்டி நாங்க செத்து போறோம்னா கடைசி வரை போராடி நடந்தது என்ன தெரியுமா மத்திய அரசு வாபஸ் வாங்கியது மத்திய அரசு வாபஸ் வாங்கியது எனவே வக்குவக்காக போராடுகிற ஒன்று திரளுகிற இந்த ஆர்ப்பாட்டங்கள் சமுதாயம் போராடினால் ஜெயிக்கும் சந்தேகமில்லை சந்தேகம் அந்த வெற்றியை தருவான் முஸ்லிம்களுக்கென்று சொந்தமாக இருக்கிற வக்கு போட்டில் வேற சமயத்தை சார்ந்தவர்கள் எதுக்கு வரணும் சமீபத்தில் நமக்கு துரோகம் இழைத்த சந்திரபாபு நாயுடு சமீபத்தில் கொடுத்த பேட்டி என்ன தெரியுமா திருப்பதி தேவஸ்தானத்தில் அதிகாரிகள் எல்லாம் இந்துக்கள் இருக்கிறார்கள் இந்த சகோதரர்கள் இருக்க வேண்டியதுதான் கோவில் அதுக்கு ஆயிரம் ஆயிரம் பணியாளர்கள் வேலை செய்கிறார்கள் மாநில அரசு உத்தரவு போட்டிருக்கு என்ன தெரியுமா அதுல பணியாளர்களிலே கூட இந்துக்களை தவிர வேற யாரும் கூடாது உங்களுக்கு அப்போ வேற சட்டம் எங்களுக்கு வேற சட்டமா ஆலிமா இருக்கிறதுனால சங்கடமா இருக்கு என்னமோ ரத்தம் தக்காளி சட்னி இதெல்லாம் என்னமோ சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி இது என்ன அடிப்படையில் யார் கேட்டது ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்தி நாலுல நான் யாரையும் தாக்கவில்லை நான் சொல்லுகிறேன் இந்து சகோதரர்களுக்கும் புரிவதற்காக சிரடி சாய்பாபாவுடைய ட்ரஸ்ட் அமைக்கப்படுகிறது சாய்பாபா ட்ரஸ்டுக்கு கவர்மெண்ட் ஆபீசர் ஒருத்தர் வருவார் சட்டம் என்ன எழுதியிருக்காங்க தெரியுமா அந்த கவர்மெண்ட் ஆபீசர் அவருடைய பக்தராக இருக்கணுமா நீ உன்னுடைய வாரியத்தில் உன்னுடைய அமைப்பில் இதுவெல்லாம் நியமிக்கிற போது அவரவர்கள் இருக்க வேண்டும் ஏன் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானவர்கள் எங்கே போனது எங்கே போனது ரிலீஜியஸ் சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய மன சுதந்திரம் எங்கே போனது தொடர்ந்து வஞ்சளிக்கப்படுகிற ஒரு சமூகத்தினுடைய போராட்டம் சலனம் மலினப்படாமல் தீரியம் பெறுவது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை வைத்துத்தான் ஒரு குழு அமைச்சாங்க வக்குஃபுல திருத்தம் கொண்டு வருவதற்கான குழு நாடு முழுவதும் நாங்க வர்றோன்ட்டு வந்தாங்க நீ வக்குஃபுல திருத்தம் செய்யணும்னா யார கூப்பிட்டு பேசணும் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய மார்க்க அறிஞர்களை கூப்பிட்டு சட்டம் என்னன்னு பேசணும் இதுவரைக்கும் மார்க்க அறிஞர்களை கூப்பிட்டு பேசவே இல்லை உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா ஆங்கிலேயன் ஆண்ட போது கூட பிரிட்டிஷ் செல்ல பிரிட்டிஷார் ஆட்சியில கூட இஸ்லாமிய சட்ட விவகாரம் வந்துச்சுன்னா உலமாக்களை பிரிட்டிஷ் அரசு கூப்பிடும் ஒரு பத்து பன்னெண்டு பேர் உலமாக்கள் பிரிட்டிஷ் கவர்னரை போய் சந்திப்பாங்க இதுல சட்ட பிரச்சனை என்னன்னு கேட்டுட்டு தான் பிரிட்டிஷ் அரசு முடிவெடுத்தது ஒரு ஆங்கிலேயனுக்கு இருக்கிற அந்த சமுதாய உணர்வு கூட ஒரு சிறுபான்மை சமூகத்தை மதிக்க வேண்டும் என்கிற மனப்பான்மை கூட இன்னைக்கு இல்ல இன்னைக்கு எந்த மார்க்க அறிஞர்கள்டையும் இது மாதிரி நாங்க போட போறோம்னு கலந்து ஆலோசிக்கவில்லை வக்கப்பு வாரியத்தில் சொன்னது போல மாவட்ட கலெக்டர் முடிவெடுப்பாராம் அதிகாரிகள் முடிவெடுப்பார்களாம் எங்க பள்ளிவாசல் பள்ளிவாசலா இல்லையா அப்படிங்கறத நம்ம மகல்லால இருக்கிற நாங்க நம்ம எல்லாம் வந்து நூறு வருஷமா நாங்க தொடுகிறோம் நீங்க சொல்றதே ஏற்க முடியாதா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இது இல்லைன்னு ஆயிடுமா இந்த அதிகாரத்தை உங்களுக்கும் கொடுத்தது யார் கொஞ்சமாவது நீதி நேர்மையோட யோசிக்கணும் பாகிஸ்தானில இந்துக்களுக்கு வாரியம் இருக்கிறது ஒரு முஸ்லீம் உள்ள போக முடியாது ஒன்லி அவங்க மட்டும்தான் பங்களாதேஷில இந்துக்களுக்கு வாரியம் இருக்கிறது வாரியம் மாதிரி அவங்களுக்கு வாரியம் ஒரு முஸ்லீம் உள்ள போக முடியாது ஏன் இந்தியாவில மட்டும் வகுப்பு வாரியத்திலே முஸ்லீம் அல்லாதவர்கள் வர வேண்டும் அதை சொல்லுங்கள் மீண்டும் முஸ்லிம் சமுதாயத்தை இப்படி என்ன காரணம் தெரியுமா கொஞ்சம் நீங்க கவனிக்கணும் சமீப காலத்துல இந்த கொல்லிவாசல் எங்களோடது அந்த கொல்லிவாசல் எல்லாம் ஒரு நாலஞ்சு கேஸ் போட்டாங்க போட்டுட்டு கோர்ட்டுக்கு போனாங்க எல்லா நீதிபதியும் விளம்போன நீதிபதி இல்ல ஒன்னு ரெண்டு நீதிபதிகள் கொஞ்சம் கரெக்டா நடந்துட்டாங்க என்னன்னா நாப்பத்தி ஏழுக்கு பின்னாடி எதெல்லாம் பள்ளிவாசலோ நாப்பத்தி ஏழுல அதெல்லாம் இனியா எப்பவுமே பள்ளிவாசல் தான் நாப்பத்தி ஏழுல கோவில் சுதந்திரம் வாங்குறப்ப இருந்தா அது எப்பவுமே கோவில் தான் நாப்பத்தி ஏழு சுதந்திரம் வாங்கும் போது சர்ச்சா இருந்தா எப்பவுமே சர்ச் தான் இது எல்லாம் கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு மத வழிபாட்டு தள பாதுகாப்பு சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க நீதிபதிகள் அதை மேற்கோள் காட்டி அதான் ஏற்கனவே சட்டம் இருக்கு நாப்பத்தி ஏழுக்கு பின்னாடி பள்ளிவாசல் பூரா பள்ளிவாசல் தான் வரக்கூடாதுன்னு திருப்பி விட்டாங்க நீதிமன்றங்கள் பள்ளிவாசலை நேரடியாக எடுக்க அனுமதிக்காது மேல் என்ன செய்யலாம் கைப்பற்றுவோம் அதில இருந்து சொல்லுவோம் நீ பள்ளிவாசல் இல்ல காலி பண்ணு நீ மதரசா இல்ல காலி பண்ணு நீ காலி பண்ணு என்று சொல்ல நீதிமன்றங்களை நாடாமல் பகபுளை கையில் எடுக்க வேண்டும் என்று பகவினுடைய நாற்பது திருத்த சட்டம் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருப்பாங்க நாற்பது பேர் இருபத்தி ரெண்டு பேர் மெம்பர்கள் இதுல இப்ப புதுசா வந்திருக்கிற வகுப்புல மத்திய அரசு நினைக்கிற வக்கஃப்ல இருபத்தி ரெண்டுல ஒன்லி பத்து பேர் முஸ்லீம் நீதி பன்னெண்டு பேர் முஸ்லீம் அல்லாதவர்களும் வரலாம் சரி பத்து பேரத்தில் ரெண்டு பேர் முஸ்லிம் பெண்கள் எட்டு பேர் மட்டும் தான் முஸ்லிம் ஆண்கள் நீ எந்த ரெண்டு பெண்ணை போடுவேன் எங்களுக்கு தெரியும் நான் அப்படியே சொன்ன மாதிரி உள்ள பொம்பளைக்காது அந்த ரெண்டு பொம்பளைகளை போட்டுட்டு மீதி எட்டு பேர் மட்டும் முழுக்க முழுக்க ஒரு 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 ஜீவனை குரல் வலையை பிடித்து கடித்து நெறிப்பது போல உள்ள வேலை வேண்டாம் இந்த சிறுபான்மை சமுதாயத்திற்கு இது ஆபத்தான போக்கு நீங்கள் தயவு செய்து ஒன்றிய அரசை கேட்டுக் கொள்ளோம் கைவிட்டு விட வேண்டும் எங்கள் சமுதாயத்தில் எங்கள் குரானில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் நபிமார்கள் என்கிற தீர்க்க தரிசிகள் வரலாறு உண்டு நல்லபடியாக வாழ்ந்தவர்கள் உண்டு நாசமா போனவர்களின் வரலாறும் உண்டு உங்களுக்கு தெரியுமா குரானில் தன்னை இறைவன் என்று சொன்ன இருக்கிறான் தன்னை இறைவன் என்று சொன்ன நம்ருத் என்பவன் அங்கே இருக்கிறான்

வரலாறுகளின் நீட்சி இப்படித்தான் அவர்கள் மடிந்து போய் இருக்கிறார்கள் எத்தனை எத்தனை பேர் எப்படி எல்லாம் போனாங்கன்னு நாங்க பார்த்துட்டு இருக்கோம் தெரியுமா இஸ்லாமிய ஆட்சியாளரே ஒருவன் கொடுங்கோலனாக இருந்தான் ஏற்கவில்லை மக்கள் அச்சா சென்ற அந்த ஆட்சியாளனுக்கு பெயர் அப்பப்பா ஒரு லட்சத்தி இருபது பேர் உலமாக்கல் மார்க்க அறிஞர்களை தன் கையால குளம் பண்ணவர் அந்த ஆட்சியாளர் இஸ்லாமிய ஆட்சியாளர் தான் சில பேருக்கு அந்த பாசிசம் டேஸ்ட் ஆயிரும் இன்னைக்கு இருக்கிற பல பேருக்கு இருக்கிற மாதிரி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேரை தன் கையால் கொலை செய்தவர் எண்பதாயிரம் முஸ்லிம் மார்க் அறிஞர்கள் சிறையில இருந்தவர்கள் என்ன ஆச்சு தெரியுமா இன்னைக்கு வரைக்கும் இந்த உமத்திற்கு இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அவரோட கபர் எங்க இருக்குன்னு தெரியாது அடக்க ஸ்தலத்தினுடைய விபரம் கூட வரலாறிலே இல்லை தெரிவிக்கல ஒருவேளை தெரிவிச்சிருந்தா மக்கள் எழுப்பு கூட கூட விட்டு வச்சிருக்க மாட்டாங்க அவ்வளவு மோசமான ஆட்சியாளர் கபரு குழி கூட அட்ரஸ் இல்லாம போயிருச்சு ஆட்சியாளர்களை கவனம் அப்படிப்பட்டவன் காணாமல் போன ஒரு செய்தி நினைவுக்கு வருகிறது ஆளின் பெருந்தவை இப்ராஹிம் நகரின் பேர் அவர் பள்ளிவாசல்ல இருந்தார் போய் யாரோ அப்பதான் செய்தி சொன்னாங்க இறந்துட்டான் பெரிய கொடுங்க தப்புனு சஜிதா விழுந்து சஜிதா செஞ்சிட்டார் அல்லாவுக்கு நன்றி மகிழ்ச்சி சஜிதா நீங்க எல்லாம் தொழுகை இவாதத்து சஜிதா திலாவத்து எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இது வித்தியாசமா சந்தோஷ சஜிதா டக்குனு செஞ்சிட்டாரு எதுக்கு தெரியுமா நீ கூப்பிட்ட அல்லாஹுவே உனக்கே எல்லா புகழும் செஞ்சிட்டாரு நம்மளும் ஒரு சஜிதா செய்யலான்னு ஆசையா இருக்கு நான் யாரு பேரையும் சொல்லலை அப்படி ஒரு வாய்ப்பு வர வேண்டும் என்று முஸ்லிம் சமுதாயம் நினைக்க துவங்குமோ என்னவோ வரிசையாக தொடர் அடக்குமுறைகளை இங்கே செய்து கொண்டே இருக்கிறார்கள் நான் முடிவுக்கு வருகிறேன் அன்பானவர்களே நீங்கள் இஸ்லாத்தின் மீதும் அதன் சட்டங்களின் மீதும் கை வைத்தால் நீங்கள் முஸ்லிம்களின் மீது போர் தொடுக்கிறீர்கள் என்ற அர்த்தம் நாங்கள் இந்திய அரசின் சொத்து கேட்கவில்லை உங்களுடைய பாட்டன் அப்பன் வீட்டு சொத்தையும் கேட்கவில்லை எங்களின் மூதாதையர்கள் எங்களுக்கு எழுதி வைத்த வகுப்பை எங்களின் பள்ளிவாசலை எங்களின் மதரசாக்களை நாங்கள் மீறாமல் விட மாட்டோம் நாளைய தினத்திலே இருந்து எங்களுக்கு பிறக்கிற பிச்சு குழந்தைகளின் காதிலே பாங்கு சொல்லுவதோடு இந்த இடமெல்லாம் நம்மளோட இடம் தான் சொல்லி கொடுத்தவர்களை உருவாக்குவோம் மீண்டும் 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 முஸ்லிம் சமுதாயத்தின் மீது போர் தொடுக்க வேண்டாம் எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம் எல்லாம் வல்ல இறைவன் ஆக்கிரமிப்புகளை அக்கறைப்படுத்துவானாக ஆக்கிரமிப்பாளர்களையும் அப்புறப்படுத்துவானாக